பார்க்கணும் ஃபஸ்ட்டு. லைவ் வந்துருச்சா இல்லையான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
வேண்டாம் வேண்டாம் வேணாம் வேணாம்.
ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரோம். இது கீழே இது போட்டிருக்கோமா? Star pool.
ஆமா, நிலாமஸ் இருக்கா?
கண்ணா பின்னானே
நிலாமஸ் தானே அது? என்ன விலை? நூறு ரூபாயா?
வரும் பாரு லைவு, தரமா வரும் பாரு
குறைச்சு போடுங்க, ஆடி இருக்கு. ஆ?
Live. Live லைவுக்கு வந்தாச்சு மக்களே.
சத்தம் கேட்க ஆளா? இருக்காரா?
பார்க்குறோம், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு சொல்லி கீழே ஓட் பண்ணிட்டு போங்க.
நான் வளர்த்த அப்பா நான்
NILA PUPPY.
நான் நான் உங்களுக்கு என்னைக்கா சொல்லிட்டேன் நான் உங்களை நான்லாம்
எவனும் பார்க்கல, பாவம்.
பார்க்கல எப்ப அமைதியாரு வரும் பாரு. இப்ப இதுல
அதுக்காண்டி ஐயோ அப்பா நான் அப்படிலாம் ஒரு வார்த்தை
இப்போ வரும் பாரு, சட்டானா வரும் பாரு. இதில் பார்த்தேனிடா சேனலு கண்ணா பின்னாலே நீ நினைக்க
அந்த ட்ரேல உள்ளதெல்லாம் வாடலா இருக்கு.
யாரும் பார்க்கல.
மூணு நிமிஷம் ஆகும்டா.
ஒன்றும் நான் நான் சொல்லிட்டேன், இங்கே பாருங்க.
அங்க வந்தா
இது உங்கதான்.
எங்க அம்மா செல்லாம் என்ன?
நான் மூடி ஒழிச்சு வச்சுக்கிறீங்களா? தேங்காய்மா
ஆகாயமே ஆகாசமே.
தானே கொண்டு போயிட்டாங்க, டேங்க்கு கொண்டு போயிட்டாங்க.
என்ன
சரி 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 சரி. பார்க்குறவங்களா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைபர்வான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
சாயே ஆ சாயே, அதான் ஆத்துல இறங்குறாரு.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. ஆமாண்ணே, அழகர் ஆற்றுல இறங்குனாரு.
ஆ, இறங்கிட்டாரு.
போனீங்களா?
என்னத்த போறது?
போலையா?
ஆஹ், அதெல்லாம் வாய்ப்பே சாய்?
எப்படியா? நம்ம சாயந்தரம் போகிறோம்.
சாயந்தரம் போறீங்களா? அப்படியே கூட்டமா அப்படியே ஒரு கேங் லீடர், கேங் ஸ்டார்.
கேங் லீடரெல்லாம் கேங் லீடரெல்லாம் போடலே, சும்மா ஒரு அஞ்சு பேர் போகிறோம்னே, சாமியை பார்த்துட்டு வருவோம்.
சரி, ரைட் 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 ரைட்.
ஆ. வச்சாச்சா நீங்க?
ம் முடிஞ்சுப்பா, சரக்கு போட்டாச்சு.
ஆ.
மூத்தர அதே பார்க்க முடியலையே.
யாரு அவன் வீட்டில் இருக்கானே, வந்துட்டியா?
உள்ள வந்துட்டாப்லையா?
வீட்டில் இருக்கான்.
சரி சரி சரி, கொஞ்சம் எட்டி பார்க்கலாம்ல. ம் தலைவர் பார்த்தீங்களா?
காலையிலேருந்து இருந்தியா? இப்போ போயிருக்கு.
அப்படியா?
நல்லா
கண்ணா பின்னானு நீ எனக்கு
சும்மா பார்க்க பார்ப்பாங்க,
ஆகாயம் நீ. ஆ என்னடா சும்மா பேசுடா.
சும்மா பார்க்குறீங்க, சும்மா பார்க்குறீங்களே பார்ப்பாங்க.
பாப்பாங்க தெரியல நான்.
ரெண்டு முட்டை ஓகே.
யாராச்சும் கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
அண்ணனுக்கு ரெண்டு முட்டை.
கீழே யாராச்சும் ஓட் பண்ணிட்டு பாருங்க, பார்க்குறேன். மறக்காம ஓட் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி ஓட் பண்ணுங்க. பார்ப்போம் எஸ் ஆர் நோவான்னு பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நான் லைவுக்கே வந்திருக்கேன். கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சரி, tata bye bye see you. அடுத்து நாளை தினம் சந்திப்போம். எனக்கு வேலை வந்து விட்டன.